வணக்கம் நண்பர்களே. மார்ச் மாதம் anticipatory income tax statement தோராய வருமான வரி அறிக்கை சமர்ப்பிக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. 25-26 நிதியாண்டிற்கு டாக்ஸபிள் இன்கம் 12 லட்சத்திற்குள் இருந்தால் வருமான வரி கட்ட வேண்டியதில்லை. டாக்ஸ் ரிபேட் சலுகையை பயன்படுத்தி கட்ட வேண்டிய வருமான வரி 0 என்று எழுதிவிடலாம். ஆனால் அதற்குரிய அறிக்கையை தங்கள் அலுவலக தலைவரிடம் கட்டாயம் சமர்ப்பிக்க வேண்டும். ஓய்வூதியர்களும் குடும்ப ஓய்வூதியர்களும் கருவூல அலுவலகத்தில் சமர்ப்பிக்க வேண்டும். இந்த தோராய வருமான வரி அறிக்கையை ஒரே பக்கத்தில் எவ்வாறு எளிதாக தயாரிப்பது என்பதைத்தான் இந்த வீடியோ விளக்குகிறது. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் போடுங்க, வீடியோவை நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். டிஸ்பிளேயை ஃபுல் ஸ்க்ரீனுக்கு மாற்றி முழு திரையில் பாருங்கள், படிவம் தெளிவாக தெரியும். அறிக்கையை எவ்வாறு தயாரிப்பது என்று பார்க்கலாம். படிவத்தின் மேற்பகுதியில் உங்களுடைய பெயர், நீங்கள் செய்த பணி விவரம், பேன் நம்பர், எம்ப்ளாயி ஐடி அல்லது பிபிஓ நம்பர், கைபேசி எண், உங்களுடைய வங்கி விவரம் போன்றவற்றை நிரப்ப வேண்டும். அடுத்து நீங்கள் பிப்ரவரி மாதம் பெற்ற ஊதியத்தை 12ஆல் பெருக்கி ஆண்டு வருமானத்தை கணக்கிட்டு அதிலிருந்து ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன் ரூபாய் 75,000ஐ கழித்து வரக்கூடிய டாக்ஸபிள் இன்கம் வரிக்குரிய வருமானத்திற்கு நீங்கள் வரியை கணக்கிட வேண்டும். கணக்கிட்ட வரியை 12ஆல் வகுத்து கிடைக்கக்கூடிய தொகையை ஒவ்வொரு மாதமும் உங்களுடைய ஊதியம் அல்லது ஓய்வூதியத்திலிருந்து பிடித்து கொள்ளுமாறு தங்களது அலுவலக தலைவர் அல்லது கருவூல அதிகாரியை நீங்கள் கேட்டுக்கொள்ள வேண்டும். அட்டவணையில் வரி கணக்கீட்டு முறை கொடுக்கப்பட்டுள்ளது. உங்களுடைய டாக்ஸபிள் இன்கம் 12 லட்சத்திற்குள் இருந்தால் வரி ஏதும் பிடித்தம் செய்ய வேண்டாம் என்று நீங்கள் கேட்டுக்கொள்ள வேண்டும். கையால் எழுதிய அறிக்கையை சமர்ப்பித்தால் போதுமானது. ஓய்வூதியர்கள் தபாலில் அனுப்பினாலே போதும். அறிக்கையை மார்ச் 10ஆம் தேதிக்குள் சமர்ப்பித்து விடுவது நல்லது. அடுத்து நாம் பார்க்க போவது ஒரு எடுத்துக்காட்டு விளக்கம். மாதம் ரூபாய் 81,600 ஊதியம் பெறும் ஒருவருக்கான வரி கணக்கீட்டு முறையை பார்க்க போகிறோம். மாத ஊதியத்தை 12ஆல் பெருக்கினால் கிடைக்கக்கூடிய 9,79,200 என்பது ஆண்டு வருமானம். இதர வருமானம் இல்லை என்று குறிப்பிட்டு விடலாம். ஆண்டு வருமானத்திலிருந்து திட்டக்கழிவு ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன் ரூபாய் 75,000ஐ கழித்தால் வரக்கூடியது 9,04,200 ஆகும். முதல் 4 லட்சத்திற்கு வரி கிடையாது. அடுத்த 4 லட்சத்திற்கு 5% என்ற அடிப்படையில் வரி ரூபாய் 20,000. மீதமுள்ள 1,04,200 ரூபாய்க்கு வரி 10,420 ஆகும். மொத்த வரி 30,420க்கு 4% செஸ் என்பது 1,217. ஆக மொத்தம் 31,637 என்பது மொத்தமாக கட்ட வேண்டிய வரி. ஆனால் இந்த இடத்தில் வரி கழிவு டேக்ஸ் ரிபேட் என்று குறிப்பிட்டு மாதம் பிடிக்க வேண்டிய வரி நில், அதாவது 12ஆல் வகுத்தாலும் அந்த நில் என்றே குறிப்பிட வேண்டும். ஆகவே வருமான வரி எதுவும் கட்ட வேண்டியதில்லை. அடுத்து உள்ள கட்டத்தில் மேற்கண்ட கணக்கீட்டின்படி ஊதியத்தில் எந்த வருமான வரி பிடித்தமும் செய்ய வேண்டாம் என்று வேண்டப்படுகிறது என்று குறிப்பிட்டு கையொப்பமிட்டால் போதுமானது. டாக்ஸபிள் இன்கம் 12 லட்சத்திற்கு மேல் உள்ளவர்கள் மட்டும் வரியை கணக்கிட்டு 12ஆல் வகுத்து அந்த தொகையை மாதா மாதம் பிடித்தம் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்ள வேண்டும். ஒருவரது டாக்ஸபிள் இன்கம் 12,10,000 என்று வைத்துக்கொண்டால் அவர் கட்ட வேண்டிய வருமான வரி 10,400 ஆகும். கூடுதலாக பெறும் 10,000 ரூபாய் ஊதியத்திற்கு அவர் வரியாக 10,400 ரூபாய் கட்ட வேண்டும். அவருக்கு 400 ரூபாய் இழப்பு. அதேபோல 12,50,000 டாக்ஸபிள் இன்கம் உள்ளோர் ரூபாய் 2000 நஷ்டமடைவார். இந்த அட்டவணையை பாருங்கள். டாக்ஸபிள் இன்கம் 12,10,000த்திற்கு வரி கணக்கிட்டால் அது 61,500 என்று வரும். கூடுதல் வருமானம் 10,000த்திற்கு 61,500 ரூபாய் வரியா என்று கேட்போம் அல்லவா? அதற்கு ஆறுதலாகத்தான் அரசு மார்ஜினல் ரிலீஃப் என்று ஒரு தொகையை 51,500 கழித்து கொண்டு 10,000 மட்டும் வரி கட்டினால் போதும் என்று கூறுகிறது. ஆனால் அந்த 10,000த்துக்கு செஸ் தொகை ரூபாய் 400 சேர்த்தால் வரியாக 10,400 ரூபாய் கட்ட வேண்டும். நமக்கு 400 ரூபாய் நஷ்டம். சந்தேகம் இருந்தால் கமெண்ட்ல கேளுங்க. வீடியோவை நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, லைக் போடுங்க.